பொதுவா நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது, நீதிபதிகளை விமர்சிக்க கூடாது, நீதிபதிகள் வழங்கக்கூடிய நீதிகள்ல உள்நோக்கத்தை கற்பிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் இந்த விவகாரத்தை குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீதித்துறைக்கு எதிராக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னுட்டு. சோசியல் மீடியால மட்டும் கிடையாதுங்க, இப்போ மெயின் ஸ்ட்ரீம்ல அரசியல்வாதிகள், சமூகத்துல அந்தஸ்துல இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே நீதித்துறையை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்கள விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் திடீர்னு இப்ப எல்லாருமே நீதிமன்றத்தை விமர்சிக்கிறாங்க, நீதித்துறையை விமர்சிக்கிறாங்க? அப்படி நீதிமன்றத்துல என்ன கருத்து தான் சொல்லியிருக்காங்க? என்ன வழக்குல அப்படிப்பட்ட கருத்து, யாரும் ஏத்துக்கவே முடியாத கருத்தை நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க? நம்ம நாட்டினுடைய துணை ஜனாதிபதி திரு ஜெகதீப் தன்கர் இருக்கார் இல்லையா, அவர் சொன்ன விஷயமானது இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அவருடைய அந்த கருத்துனால எதிர்காலங்கள்ல நீதித்துறைக்கு அணை கட்டப்படுமா? இந்த நீதித்துறை விவகாரங்கள்ல திமுகவின் பங்கு என்ன அப்படின்ற பல விஷயங்களை குறித்து தான் நாம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.